vj priyanka அவங்களுடைய திருமண செய்தி தான் இப்போ பரபரப்பா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்கும் உள்ளாகியிருக்கு. இப்போ திருமணம் முடிஞ்ச அடுத்த நாள்ல இருந்தே பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருக்கிற நிலையில vj priyanka அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டு கண் கலங்கி அழுதது மட்டும் இல்லாம பயங்கர கோபமாகி என்னுடைய கணவர் ஒன்னும் வயசானவர் இல்ல அப்படின்னு அவரை பத்தி பேசுறதுக்கு எவனுக்கும் தகுதி இல்ல அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய இரண்டாவது திருமணத்தை பத்தியும் தன்னுடைய இரண்டாவது கணவரை பத்தியும் தப்பா பேசுறவங்க எல்லாருக்குமே ஒரு தரமான பதிலடியை கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம தன்னுடைய கணவரை பத்தி ஒரு முக்கியமான விஷயத்தையும் வெளியிட்டிருக்காங்க. நேற்றைய முன்தினம் தான் இவங்களுடைய திருமணமானது ரொம்பவே சாதாரணமா நடந்து முடிஞ்சது. எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம வெறும் குடும்பத்தார்கள் மற்றும் நண்பர்கள் முன்னிலையில இந்த திருமணமானது நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு பக்கம் எல்லாரும் இவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்த நிலையில இன்னொரு பக்கம் பலரும் இவங்களை பத்தி ரொம்பவே தப்பான கருத்துக்களையும் தேவையில்லாத விமர்சனங்களையும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. தன்னுடைய முதல் கணவரோட ஏற்பட்ட சண்டையின் காரணமா அது விவாகரத்துல முடிஞ்சதுனால தான் ரொம்பவே அன்புக்கு ஏங்கி இருக்கிறதா பிரியங்கா அவங்க பல்வேறு பேட்டிகள்ல சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம யாரு நான் எதிர்பார்க்கிறத விட என் மேல அதிகமா அன்பு செலுத்துறாங்களோ கண்டிப்பா அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு, அவர் வேலைக்கு கூட போக வேணாம், நானே சம்பாரிச்சு அவரை காப்பாத்துவேன் அப்படிங்கிற மாதிரி அன்புக்காக ஏங்கி பல்வேறு பேட்டிகள்ல சொல்லியிருக்காங்க. இப்போ அப்படி ஒருத்தவர் தான் பிரியங்கா அவங்க சுமார் நாலு வருஷமா காதலிச்சு திருமணம் செஞ்சிருக்காங்க. ஆனா இப்போ இவங்களுடைய திருமணத்தை பத்தி எதுக்காக இந்த வயசானவரை திருமணம் செய்யணும் அப்படின்னு, இவருக்கு என்ன மனசுல அஜித் நினப்பா அப்படின்னு, வேற ஆளே கிடைக்கலையா அப்படிங்கிற மாதிரி தவறான கருத்துக்களை பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம வனிதா அவங்களோட ஒப்பிட்டு நீ இன்னும் எத்தனை திருமணம் செய்ய போற அப்படிங்கிற மாதிரி தவறான விமர்சனங்களையும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. திருமணத்துக்கு பிறகு இதையெல்லாம் பார்த்த பிரியங்கா அவங்க ரொம்பவே மனசுடைஞ்சு போனது மட்டும் இல்லாம ஒரு தரமான பதிலடியும் கொடுத்திருக்காங்க. இதை பத்தி அவங்க பேசும்போது உங்க வீட்டுல இருக்கிற அக்கா தங்கச்சிகளுக்கு இப்படி நடந்தா நீங்க இப்படிதான் பேசுவீங்களா அப்படின்னு, இப்படி பேசுறதை விட கண்டிப்பா ஒரு கேவலமான விஷயம் எதுவும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. மேலும் நல்ல குடும்பத்துல பிறந்த யாருமே இப்படி பேச மாட்டாங்க அப்படின்னு, எதுக்கு நான் அசிங்கப்பட தேவையில்லை, நீங்க தான் அசிங்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரமான பதிலடியை கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம தன்னுடைய இரண்டாவது கணவர் வசி அவர்களை பத்தி பேசுறதுக்கு எவனுக்கும் தகுதி இல்லை அப்படின்னு, அவரை மாதிரி ஒரு ஜெனியூனான ஆளை பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரியும், அதுலயும் அவர் எனக்கு கணவரா வர்றதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே நெகிழ்ச்சியா பேசியிருக்காங்க. இதோட பலரும் இப்போ பிரியங்கா அவங்க காசுக்காக தான் இந்த திருமணம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்ன கருத்துக்கு யதார்த்தமா இதுக்கு ஏற்கனவே பதிலும் அளிச்சிருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி பல்வேறு பேட்டிகள்ல எனக்கு அன்பு காட்டுறவரா இருந்தா மட்டும் போதும், நானே வேலைக்கு போய் சம்பாரிச்சு அவரை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு ரொம்பவே மனசார பேட்டி அளிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தான் நல்லபடியா கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்துக்கிட்டு சந்தோஷமா வாழணும் அப்படின்னு தனக்கு ரொம்பவே ஆசையா இருக்கிறதா ஏற்கனவே பல்வேறு பேட்டிகள்ல சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது பிரியங்கா அவங்க தன்னுடைய தந்தையும் இழந்து அன்புக்காக ஏங்குற இடத்துல இருந்திருக்காங்க.
அதனுடைய வெளிப்பாடா இப்போ தனக்கு அதிகமா அன்பு காட்டுன வசி அவர்களை காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் பிரியங்கா அவங்கள ரொம்பவே நேசிக்கிற ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுக்கு திருமண வாழ்த்து தெரிவிச்சு நீங்க ஆசைப்பட்ட மாதிரி குழந்தைகளோட சந்தோஷமா வாழ்வீங்க அப்படின்னு ரொம்பவே மனசார வாழ்த்திருக்காங்க. பிரியங்கா அவங்களுடைய திருமணத்தை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.